Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி அனிமே சீரீஸ்னா A Couple of Cuckoos season 2 episode 4 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் இருக்கிற ஒரு ட்விஸ்ட்டை வந்துட்டு நானே எதிர்பார்க்கல, அந்தளவுக்கு வேறு லெவலான ஒரு ட்விஸ்ட் இந்த எபிசோடில் இருக்குது. அண்ட் இந்த எபிசோடுக்கு அப்புறம் தான் கதை இன்னும் வேறு லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது A Couple of Cuckoos season 2 episode 4. Erika காலையில் எந்திக்கும் போதே பார்த்தா ஆயாவா ரூமுக்குள்ளே தான் இருக்கா. ஷாம்பு எந்த சைடு பாட்டிலில் இருக்குது அப்படின்னு சொல்லி எரிக்கா பார்க்கவும் லெஃப்ட் சைடுன்னு ஆய் சொல்கிறா.
ர
இப்படியா காலையில இருந்தாவா எரிக்கா கூடவே இருந்துட்டு இருக்கப்போ எரிக்காக்கு என்ன நடக்குன்னு புரியல.
ஓ
அக்கா எப்படி உடச்சு சாப்பிட்டியான்னு கேட்கவும் உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு எரிக்கா கத்துற.
ர
சேலஞ்ச் பண்ண வந்திருக்கேன்னு கேட்கப்போ ஆமா அப்படின்னு வா ஓப்பனாகவே சொல்கிறா. நான் தான் நாக்கிய கல்யாணம் பண்ணணும், நான் தான் அவன் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு, உன் கூட என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு ஆய் சொல்லவும் நீ நினைக்கிற மாதிரி இல்லை, எங்கள் பேரண்ட்ஸ் தான் ஃபோர்ஸ் பண்ணி எங்களை என்கேஜ் பண்ணிட்டாங்க நம்ம ஹீரோ சொன்னா. சேலஞ்சை நான் அக்செப்ட் பண்ணுறேன் அப்படின்னு எரிக்கா சொல்லவும் அப்போ எனக்காக நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட போறீங்களா நம்ம ஹீரோ கேட்டா அப்படி இல்லை, இந்த குட்டிக்கு நான் ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு எரிக்கா சொல்லிட்டு அவன் பண்ணிட்டா நீ இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு எரிக்கா சொல்றா.
இந்த ர
ஆக்சுவலி நாங்கள் ஃபைட் பண்ண முடியாது, ஸோ அந்த டாட் போர்ட் கேம் தான் அப்படின்னு சொல்லி அவங்க டிசைட் பண்றாங்க. என்ன பேஸ்பால் பொசிஷன்ல நிற்க நம்ம ஹீரோ பார்க்குறேன்னு எரிக்கா கேட்போம்.
ர
ஆன்லைன்ல பாடுவேன்னு வா சொல்றா. நான் கூட போஸ்டெல்லாம் போடுவேன் தெரியுமான்னு எரிக்கா சொல்றா.
ர ஓ
உங்களுக்கு நீ எதுவும் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிட மாட்டேன்னு கேட்க 13 வயசுலேயே காலேஜுக்கு போயிட்டேன், என் யூனிவர்சிட்டி கிராஜுவேஷனே முடிச்சிட்டேன்னு வா சொல்றா.
ர
ஆமா அவ வெளிநாடு போயிருக்காது சகஜம் தான் நம்ம ஹீரோ சொல்றான். நாங்க எதுக்கு கல்யாணம் பண்ண நினைக்கிறேன், அவன்கிட்ட உனக்கு என்ன பிடிச்சதுன்னு கேட்கவும் இந்த தடவை அவ டார்ட்டை மிஸ் பண்ணிட்டா, ஸோ டார்ட்டை மிஸ் பண்ணிட்டா பதில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது வான் டர்ன் தான் சொல்லவும் எரிக்காவும் ரெடியா இருந்தா நீ நாகிய கல்யாணம் பண்ண ஆசைப்படுறியான்னு கேட்கவும் அவளோட மிஸ் ஆயிருது இல்லை அப்படின்னு வா சொல்றா.
இ நீ ர
நாகிய நீயும் 18+ பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி வா அடுத்த கொஸ்டின் கேட்கவும் இந்த டார்ட்டும் எரிக்கா மிஸ் பண்ணியிருக்கா, பட் அவன் ஃபேமிலி ஜோல பார்த்துட்டேன்னு சொல்லவும் நானும் பார்த்திருக்கேன், பட் அது சின்ன வயசுல அப்படின்னு ஆய் சொல்றா.
இல்ல
அப்ப நாகிய நீ லவ் பண்றியா இல்லை அவனை வெறுக்கிறியான்னு கேட்கவும் ரெண்டு ஃபீலிங்கும் அவன் மேல இல்லை அப்படின்னு எரிக்கா சொன்னா.
சொன்னா
த்ரோவை நீ கரெக்டா பண்ணிட்டா அவனை லவ் பண்றான்னு வச்சுக்கிடுவோன்னு சொல்லவும் எல்லா த்ரோவையும் அவன் மிஸ் தான் பண்ணியிருக்கா, இதுவும் மிஸ் தான் ஆகும்னு சாட்சி நினைச்சா.
எல்
ஸோ எனக்கு பிரச்சனை நீ இல்லை, சாட்சி கிட்ட தான் நான் கேர்ஃபுல்லா இருக்கணும் ஆய் சொல்லவும் என்னதுன்னு இவங்க ஷாக் ஆகுறாங்க.
அப்படின்னு
எரிக்காவோட கடைசி டார்ட் எக்ஸாக்டா சென்டர்ல குத்தி இருக்கு. வந்தவளை முடிஞ்சது நாய் கிளம்பவோ எரிக்கா சாட்சியை பார்த்துக்கோ நம்ம ஹீரோவை கிளம்புறான். நான் என்ன 5 வயசு பொண்ணாடான்னு சாட்சி யோசிக்கிறா. அவன் ஏன் ஒன்னு எதிரின்ட்டு போனா அப்படின்னு சொல்லி எரிக்கா யோசிக்கிறா.
என்னது
இது விதிங்கிற ஒரு புதக்குழியில நான் மாட்டிட்டு இருக்கேன்னா நம்ம ஹீரோ கேட்கவும் ஆமா நீ அந்த புதக்குழியில போய்கிட்டே இருக்கிற மாதிரி உனக்கு தெரியும் அப்படின்னு ஆய் சொல்றா.
அப்படின்னு
எல்லா பொண்ணுங்களும் நம்ம ஹீரோ கூட க்ளோஸா இருக்காங்க, யாரை சூஸ் பண்ணணும்னு நம்ம ஹீரோக்கு தெரியல. அந்த புதக்குழி இப்போ உன் கழுத்து வரைக்கும் வந்துருச்சு, நீங்க எல்லாருமே அதுக்குள்ளதான் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. பட் நீங்க 4 பேருமே ஒரு விஷயத்த ரியலைஸ் பண்ணல, இது ஒன்றும் அவ்வளோ ஆழம் கிடையாது, நீங்க நினைச்ச நேரம் இதை விட்டு வெளியே வந்திருக்கலாம் சொல்லுவோம்.
சொல்லவும்
அது அவ்வளோ ஈஸியாக இருந்தா நான் எப்பவோ ஒரு டெசிஷன் எடுத்திருப்பேன் நம்ம ஹீரோ சொன்னா.
சரி
சரி இந்த புதக்குழி எக்ஸாம்லயே நான் கொஞ்சம் வேற மாதிரி சொல்றேன். இப்போ உனக்கும் எனக்கும் 18 வயசு ஆக போகுது, நம்ம யாரனாலும் மேரேஜ் பண்ணலாம், சூஸ் பண்ணக்கூடிய ஆப்ஷன் உன் கையில தான் இருக்கு. ஸோ என்ன சூஸ் பண்ணினா நம்ம லைஃப் லாங் ஹாப்பியா இருக்கலாம், நான் உன்னை லவ் பண்றேன் நாக்கி அப்படின்னு அவ ப்ரப்போஸ் பண்ணிட்டு போறா.
நீ
என்னது நம்ம ஹீரோ கால் தடுக்கி கீழே விழுறான். அப்போ அவ ஹார்ட் பீட் ஃபாஸ்டா துடிக்குது.
ஒரு பொண்ணு என் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைமா என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருக்காளா அப்படின்னு நம்ம ஹீரோ வெக்கப்பட்டுட்டு இருக்கா.
I honestly never.
வெயில படுத்து தலை சுத்துதான் எரிக்காவை சாச்சியை வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க.
ர
ரப்பர் பேண்டா அவுக்காம அப்படியே சாப்பாடு அவிச்சு வச்சிருக்காள நம்ம ஹீரோ பாக்குறான்.
க யா
ப்ரப்போஸ் பண்ணிட்டா நீ இப்படி மாறிட்டியா மத்தவங்க கேட்டா இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஹீரோ சொல்ல. ஐ மீன் எங்களுக்குலாம் நிறைய ப்ரப்போசல்ஸ் வந்திருக்கு, இதெல்லாம் நார்மல் தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஓ சும்மா
ரேண்டமா ஒரு பையன் உங்களை பார்த்துட்டு ப்ரப்போஸ் பண்றது வேற, 7 வருஷமா அவன் லவ்வ அடக்கி வச்சு என்கிட்ட ப்ரப்போஸ் பண்றது வேற அப்படின்னு நம்ம ஹீரோ கத்துறான்.
ர
இருந்தாலும் ஆய் டேரக்டா ப்ரப்போஸ் பண்ணிட்டாளே அப்படின்னு சாச்சிக்கோ எரிக்காக்கோ ஒரு மாதிரி இருக்கு. ப்ரப்போஸ் பண்றது ஒருத்தர் இப்படிதான் ஃபீல் பண்ண வைக்குமா?
கு
அப்ப நான் ப்ரப்போஸ் பண்ண இசகாவா இப்படிதான் ஃபீல் பண்ணிருப்பாளா நம்ம ஹீரோ யோசிக்கும் போது இனி நமக்குள்ள சீக்ரெட்ஸ் இருக்கக்கூடாது சரியா அப்படின்னு இசகாவா சொன்னதை நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு நான் அவகிட்ட போய் இதை சொன்னா அவ பொறாமப்படுவா நம்ம ஹீரோ நினைக்கிறேன்.
போ
நாகி நீ இங்க என்ன பண்ற, சரி வழியில உட்காந்துருக்காதுன்னு வா சொல்றா.
ஃபெஸ்டிவல்
நடக்க போதா அதான் ஷ்ரைன் பிஸியா இருக்குன்னு வா சொல்றா.
ர
சரி எதுக்கு இங்க வந்தேன்னு கேட்கவும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா அவ பாட்டு அங்க வேற ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கா.
க
சாரிப்பா கொஞ்சம் பிஸியா இருக்கேன்னு வா சொல்றா. இருந்தாலும் நம்ம ஹீரோக்கு டைம் ஒதுக்கி என்ன சொல்ல வந்தான்னு கேட்கும்போது இதாப்பா நடந்துச்சு, ஃபர்ஸ்ட் டைமா ஒரு பொண்ணு என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருக்கா, பீட் வேகமா துடிச்சது நம்ம ஹீரோ சொல்லவோ கத்தி அவ ஸ்ட்ராங்கா வச்சு வெட்டிட்டு இருக்கா.
ஆ க டு
ஃபீல் பண்ணுவா நம்ம ஹீரோ நினைச்சிட்டு மீன் என் ஹார்ட் துடிச்சது பட் என் ஃபீலிங்ஸ் மாறல, நான் ஒன்னதான் லவ் பண்றேன் நம்ம ஹீரோ சொல்றான்.
இந்த
இந்த கத்தி நல்லாவே வெட்டுதில்ல, பேசாம ஒன்னு இதை வச்சு கொன்றவான வா கேட்கறா. அச்சோட ஹீரோ பாத்துறான். சும்மா தான் சொன்னேன், நானே உனக்கு கால் பண்ணணும்னு நினைச்சேன், நாளைக்கு ஃபெஸ்டிவலுக்கு வந்துரு, எல்லா பொண்ணுங்களையும் கூட்டிட்டு வந்துரு, முக்கியமா அந்த ப்ரப்போஸ் பண்ண பொண்ணை அப்படின்னு சொல்லி இசக்காவா சொல்றா. ஆயை இன்வைட் பண்றதுக்கு நம்ம ஹீரோக்கு தைரியம் இல்ல. என்ன பண்ண நம்ம ஹீரோ யோசிச்சா ஆய் ஆல்ரெடி அந்த இடத்துக்கு வந்திருக்கா, நீங்க என்ன பண்றேன்னு சாச்சி கேட்டா ஃபேமஸ் ஃபெஸ்டிவல்னு கேள்விப்பட்டு தான் இங்க வந்தேன், ரொம்ப நாள் ஜப்பான்ல எந்த ஃபெஸ்டிவலையும் நான் அட்டன் பண்ணல, நம்ம ஒன்னா சுத்தி பார்க்கலான்னு வா க்ளோஸ் ஆகுறா.
ச ட ல இ
இசகாவா இதை வந்து பார்த்துட்டா நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். இது என் கிளாஸ் ஃப்ரெண்ட் இசகாவா, இது சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட் ஆயின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். பார்த்ததுல சந்தோஷம் ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டு சொல்றாங்க.
Nice to meet you.
நிறைய பேர் இருக்கிறது ஃபன்னா இருக்கும்னு எரிக்கா அப்படியே டாபிக் மாத்த ட்ரை பண்றா. இங்க காஸ்பிளே இவெண்ட் நடக்கு, நீ அதுல கலந்துக்கிட போறியா அப்படின்னு கேட்குமோ அதை பத்தி நம்ம ஹீரோக்கே தெரியல.
ல
சீக்கிரம் உங்களுக்கு அம்யூஸ்மெண்ட் பார்க் போறதுக்கான 2 டிக்கெட் கிடைக்கும், அண்ட் அது போக மீனா தான் ஜட்ஜா இருப்பான் அப்படின்னு வா சொல்றா.
ஓ
எல்லாருமே காஸ்பிளேல கலந்துக்கிட்டு நம்ம ஹீரோ மனசை கவர நினைக்கிறாங்க.
கைஸ்
நான் சொன்னதை மறக்காம கொண்டு வந்துட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி இசகாவா கேட்கறா.
ர
ஃபெஸ்டிவல்ல வேற ஒரு ஹோஸ்ட் தான் அந்த காஸ்பிளே இவெண்ட் நடத்திட்டு இருக்கு.
க
ஈவெண்ட்டாவே உங்களுக்கு இந்த ஈவெண்ட்டை தான் வச்சிருக்காங்க, மக்கள் யாரும் வெயிட் பண்ணி பார்க்கணும்னு அவசியம் இல்லை, எடுத்தோன்னே பாத்திரலாம்.
போடும்
3 ஜட்ஜஸோ சியர் பண்றதுக்கு ஆடியன்ஸோ இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஹோஸ்ட் பேசிட்டு இருக்காங்க.
எரி
எரிக்காவோட ஃபேன் பையன் அந்த இடத்துல ஜட்ஜா வந்திருக்கு.
க
ஹீரோவோட அம்மாவே ஜட்ஜா இருக்கிறது நெப்போட்டிசம் மாதிரி தெரியல நம்ம ஹீரோ கேட்டா.
ட
கொடுக்குற காசை கம்மி பண்ண தான் அவங்க அம்மா சொல்றாங்க.
க
நம்ம ஹீரோ எந்த பொண்ணை செலக்ட் பண்ணாலும் மத்த 3 பொண்ணுங்களும் டென்ஷன் ஆயிருவாங்க, எப்படி இதுல மார்க் போடுறது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான்.
க
டெஸ்டர் நம்பர் 1 கூப்பிட்டா பன்னி காஸ்டியூமை போட்டு ஃபுல்லா கவர் பண்ணிட்டு எரிக்கா வந்திருக்கா. ஆக்சுவலி இசகாவா இவளுக்கு என்ன மெசேஜ் பண்ணியிருப்பான்னா ரேபிட் காஸ்டியூம் போட அது சூப்பரா இருக்கும்னு சொல்லியிருப்பா. பட் எரிக்கா தான் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு ரேபிட் மாஸ்காட்டை போட்டு வந்து நிக்கிறா. என்னப்பா யாரும் சியர் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு எரிக்கா நினைக்கிறா. அடுத்தது சாச்சி வந்திருக்கா. ஒரு மிடில் ஸ்கூலர் காஸ்டியூமா அப்படின்னு சொல்லி இதை ஒரு காஸ்டியூமா நினைச்சுக்கிறாங்க. ஒரு நர்ஸா அவுட்ஃபிட் போட்டு வா அப்படின்னு சொல்லி தான் இசகாவா சொல்லியிருப்பா. நேத்து நைட்டு சொன்னா நான் எங்க இருந்து காஸ்டியூமை ரெடி பண்ணுவேன், பட் அம்யூஸ்மெண்ட் பார்க் டிக்கெட்டும் வேணும்ட்டு. பிரதர் விளையாடு என் கூட நான் கியூட்டா நடிக்கவோ இவ ஒன்னும் காஸ்டியூம்ல இல்லை, இவ ஒரு மிடில் ஸ்கூலர் தான் அப்படின்னு போஸ்ட் கண்டுபிடிச்சிருந்தான். பரவாயில்ல இசகாவா வச்சு சூப்பரா வந்திருக்காளே நம்ம ஹீரோ பாக்குறான். Anime ஸ்டைல் ரைன் மேடன் அவுட்ஃபிட்டாவா போட்டு வந்துட்டு சூப்பரா டான்ஸ் ஆடுறா. நம்ம 3 பேர்ல ஒருத்தருக்கு தான் பிரைஸ் கிடைக்கணும், அந்த ஆய்க்கு பிரைஸ் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இசகாவா நினைச்சிருப்பா. வந்ததுலேயே இசகாவா ஒருத்தி தான் சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கா, தான் வின் பண்ண போறேன் அப்படின்னு இசகாவா நினைச்சா.
க
அடுத்து 4th கண்டஸ்டன்ட்னு கூப்பிடுவோம். அவ பெருசா காஸ்டியூம் எதுவும் போடல.
இங்க
இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே பாக்குறாங்க. உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிடுறேன், ஷெட்யூல் பண்ணதை விட நெக்ஸ்ட் ஈவெண்ட்டை இப்போ முன்னாடியே ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு வா சொல்றேன். ஈவெண்ட் அது அப்படின்னு இசகாவா ஷாக் ஆகுறா. பார்த்தா மியூசிக்கை போடவும் இந்த சாங் இது அந்த சாங் இல்லைன்னு சொல்லி எல்லாருக்கும் அந்த சாங் தெரிஞ்சிருக்கு.
கு
மோச்சிசோகி ஆயோட ஆர்க் ஃபால்ட்டுங்கிற சாங் தான் இது அப்படின்னா அப்படின்னு இசகாவா ஷாக் ஆகுறா. ஏ இது உண்மையிலேயே அந்த ஃபேமஸான ஆயா ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஃபேஸ் ரிவீல் பண்ணியிருக்காங்கன்னு அது ஒரு பெரிய நியூஸாகவே மாறுது.
இது
சாங் தான் அன்னைக்கு இசகாவா கராக்கியில் பாடினா நம்ம ஹீரோ பார்க்குறான். ஆயோட அஃபிஷியல் சேனலில் இது லைவ் ஸ்ட்ரீமாக ஓடிட்டு இருக்கு. அவங்க ஃபர்ஸ்ட் டைம் ஃபேஸ் ரிவீல் பண்ணியிருக்காங்க. மிஸ்டீரியஸ் சாங் ரைட்டர் மோச்சிசோகி ஆயோட ஃபேஸை ரிவீல் பண்ணியிருக்காங்கன்னு அது ஒரு பெரிய சென்சேஷனல் நியூஸாக மாறுது. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. கிட்டத்தட்ட அனிருத் அளவுக்கு ஒரு ஃபேமஸான சிங்கராக தான் அந்த ஆய் வந்துட்டு அந்த இடத்துல இருந்திருக்கா. இத்தனை நாள் ஃபேஸ் ரிவீல் பண்ணாமல் சாங் ரைட் பண்ணியிருக்கா. அந்த சாங்கெல்லாம் வேற லெவலில் ஹிட் ஆயிருக்கு. அங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே அந்த சாங்கை பற்றி தெரிஞ்சிருக்கு. இப்போ அவள் ஃபேஸ் ரிவீல் பண்ண உடனே அது ஒரு பெரிய நியூஸாகவே மாறிடுச்சு. இனிதான் கதை இன்ட்ரெஸ்டிங்காக போகும். மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.